இல்லை காலையில் நீங்கள் ஒரு 7 மணிக்கு வந்து அடர் தீவனம் போட்டுரும்.
ம்
குட்டிக்கு வந்து 200 கிராம் 300 கிராம் இதாங்க குட்டியை பொறுத்தாப்புல அதுக்கு தீவனம் போட்டுறோங்களா. நமக்கு வந்து குட்டிக்கு தாராளமாக மார்க்கெட் நிலவரம் ஒரு 20 ரூபா கம்மியாக விற்றா கூட நமக்கு வந்து 2000 to 3000 ரூபா ஒரு குட்டி கண்டிப்பாக கிடைக்கும்.
ம் ம் ம். ஷெட்டுக்கு போடுற பணத்தை வந்து நீங்க குட்டியில போட்டீங்கன்னா குட்டி குட்டி போடும், குட்டிக்கு காசு வரும்.
ம் ம் ம்.
ஷெட்டு குட்டி போடுமா அப்படிங்கிற கொஸ்டினை வைக்காங்க.
இது கோதுமை இருக்குங்க, மக்காசோளம் இருக்கும், சோளம், கம்பு, அவரைப்பருப்பு, துவரம் பருப்பும் இருக்கும்.
1 2 3 4 5 6. Tamilar nilam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம ஒரு மேச்சேரி ஆட்டு பண்ணைக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆட்டு பண்ணையில வந்து கோயம்புத்தூர், தருமபுரி, சேலம் இப்படி ஒரு 5-6 மாவட்டங்களுக்கு குட்டிகளை வாங்கி சப்ளை பண்ற ஒரு வியாபாரி தான் சந்திக்க வந்திருக்கோம். அதாவது ஒரு பண்ணையாளர் வந்து எந்த மாதிரி குட்டிகளை வாங்கணும், எப்படி வளர்க்கணும், அதை எத்தனை மாசம் வளர்த்து எப்படி விற்பனை பண்ணணும், ஏன் வந்து ஆட்டுப்பண்ணை தொழிலில் வந்து நஷ்டம் வருது, அந்த நஷ்டத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரி செய்யணும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். ஏன்னா நிறைய பண்ணையாளர்கள் வந்து குட்டியை முதல்ல தேர்வு பண்றதே தெரியாம தேர்வு பண்ணிடுறாங்க. எந்த மாதத்து குட்டியை தேர்வு பண்ணணும், அதை எத்தனை மாசம் வளர்க்கணும், எப்படி தீவனங்கள் போடணும், எப்படி மார்க்கெட்டிங் பண்றணும், இது தெரியாம தான் நிறைய பண்ணையாளர்கள் நட்டம் வருது. அந்த மாதிரி நஷ்டம் வராம இருக்கிறதுக்கு என்னென்ன வழிகளை கடைபிடிச்சா நம்ம அந்த ஆட்டுப்பண்ணை தொழிலில் லாபமா செயல்படலாம் அப்படிங்கிறத பத்தி தான் கேட்க போறோம். கண்டிப்பா பாருங்க. ஏன்னா தோல்விக்கான காரணத்தை தெரிஞ்சாதான் வெற்றிக்கான படியில நம்ம ஏற முடியும். அதனால அண்ணனை சந்திச்சு அதை கேட்க போறோம். அண்ணா வணக்கம். உங்க பேரு, இந்த இடத்தோட முகவரி சொல்லுங்க.
என்னுடைய பேர் வந்து ரகுபதிங்க.
சரி,
சேலம் மாவட்டம் மேச்சேரி பக்கத்தில் புட்டாரெட்டியூருங்கிற இடத்துல என்னுடைய செட்டு.
இப்போ நம்மகிட்ட குட்டிகள் பார்த்தேன். இதெல்லாம் என்ன மாதிரி குட்டி, எத்தனை மாச குட்டி, நீங்க பண்ணை வளர்ப்பாளரா வியாபாரியா?
நம்ம வந்து குட்டி வந்து தெற்க இருந்து கரூர் பக்கம் இருந்து வாங்கிட்டு வந்து விற்கிறது தாங்க.
ம்
இப்போ இந்த குட்டி இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 90 குட்டி இருக்குங்க. இது ஒரு 3 மாதம் 3.5 மாதத்து குட்டி தான் இது வருங்க.
தானா?
எல்லாம் மேச்சேரி அருமை தாங்க.
சரி, 3.5 மாச குட்டின்னா தீவனங்கள் கடிக்கிறாப்புல இருக்கா எப்படி?
இல்லை எல்லாமே தீவனம் சாப்பிடுங்க.
ம் சரி
எல்லாமே தீவனம் சாப்பிடும், நிலம்புலும் சாப்பிடும், எல்லாமே கள்ளக்குடி எது போட்டாலும் சாப்பிடும்.
சரி. இதெல்லாம் எங்க சந்தையில பர்ச்சேஸ் பண்றீங்களா இல்ல கடைகள்ல பர்ச்சேஸ் பண்றீங்களா, எந்த ஊர்ல பர்ச்சேஸ் பண்றீங்க?
இல்லை எப்பயுமே நம்ம வந்து சந்தையில் குட்டி வாங்குறது இல்லை.
சரி,
அங்கே வந்து கரூர் பக்கம் போய் காட்டில் 4 குட்டி 5 குட்டி 10 குட்டி இது மாதிரி தான் இருக்கும்.
இதெல்லாம் எத்தனை மாசம் வளர்க்குறீங்கண்ணே?
இது வந்து 90 நாள் வளர்த்தணும். ஆனால் நம்ம அப்படி வளர்த்துறது இல்லைங்க.
சரி,
நம்ம வந்து ஒரு 5 நாள் 6 நாளையில் பண்ண பண்ணைக்கு நம்ம வந்து குட்டி கொடுத்துட்றோம்.
சரௌண்டிங்ல எந்தெந்த பண்ணைகளுக்கெல்லாம் குட்டி கொடுத்துருக்கீங்க?
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 200 பண்ணைக்கு பக்கமாக நம்ம குட்டி கொடுக்குறோம்.
200 பண்ணை பண்றீங்க.
200 ஒரு 4-5 டிஸ்ட்ரிக்ட் வரலும் கொடுக்குறோம்.
இந்த குட்டிகள் பண்ணைகளுக்கு சப்ளை பண்றேன் அப்படின்னு சொன்னோன்னே நான் அந்த கேள்வி கேட்கிறேன்.
ம்.
ஒரு பண்ணையாளர் வந்து எத்தனை மாச குட்டிகளா வாங்கினா அவங்களுக்கு ஒரு சேஃப்? ஏன்னா பல ரகங்கள் இருக்கு.
ஒரு ம்
சிலர் வந்து சின்ன குட்டியா வாங்கி தோத்துட்டேங்காங்க, சிலர் பெரிய குட்டியா வாங்கி தோத்துட்டேன் வளரல அப்படிங்காங்க. அப்ப எந்த கேட்டகரியில குட்டிகள் வாங்கினா நமக்கு நல்லதுண்ணே?
ஒரு 3 to 4 மாதத்து குட்டியை வாங்கினா தான் நல்லா. ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா 3.5 மாதம் டு 4 மாதத்துல ஒரு குட்டியை வாங்குறோம்னு வச்சுக்கோங்க.
ம்.
எப்படி பார்த்தாலும் அது நல்லா பெருங்குட்டியாக தான் இருக்கும்.
சரி.
6 ரூபா சுகராக வந்துருங்க.
அதாவது ஒரு குட்டி ஜோடி வந்து 12,000 வந்துடும்.
ஒரு குட்டி 6000 ரூபா வந்துட்டு ஜோடி 12,000 ரூபா. ஒரு 100 ரூபா முன்ன பின்ன இருக்கலாம்.
ம். ஆனால் உங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் கொடுத்துக்கோங்கண்ணே.
சொல்லு. ஒரு 8வது வரல தான் படிச்சிருக்கேன்.
சரிண்ணே.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8-9 வருஷமாக இந்த தொழில் தான் பண்ணிகிட்டு இருக்கேன். அப்பா அப்போ சின்ன வயசில், நான் சின்ன வயசில் இருக்கும்போது வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார்.
சரி, ஆட்டு வியாபாரம் தானா?
ஆட்டு வியாபாரம் பண்ணிகிட்டு இருந்தார்.
சரி.
அதனால் அது மேலே எனக்கு எப்பயுமே அப்பப்போ சந்தைக்கு போவோம் வரும் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
ஆ.
இது கொஞ்சம் கரெக்டாக இருந்தது, பெட்டராக இருந்தது. அதனால் இது
நிறைய பண்ணையாளர்கள் என்கிட்ட சொன்னது வந்து, ஒன்று குட்டிகள் வாங்க தெரியாமல் விலை கொடுத்து அதிகமாக கொடுத்து வாங்கிடுறாங்க, ஒன்று வளர்க்க தெரியாமல் வளர்த்து நட்டத்தில் வித்துடுறாங்க.
ம் ம்.
இந்த ரெண்டு பிரச்சனையிலிருந்து எப்படி தப்பிக்கிறது?
இப்போ சந்தையில் போய் குட்டி வந்து எக்காரணத்தை கொண்டும் வாங்கக்கூடாது.
சந்தையில் வாங்கக்கூடாதுன்னா சந்தை வந்து ஒரு ஜங்ஷன்.
ஆமாம்.
அதாவது ஒரு பண்ணையில் போய் ஒரு 10 குட்டி பார்க்குற இடத்துல ஒரு சந்தையில் போய் 100 குட்டி பார்க்கலாம்.
ம்.
அப்போ நான் எனக்கு தேர்ந்தெடுத்த குட்டியை நான் வாங்கிக்கிடுவேன். நீங்கள் வாங்கக்கூடாதுன்னு சொன்னால் அதில் என்ன பிரச்சனை வரும், எப்படி நான் பார்த்து வாங்குறது?
இல்லை, இப்போது சந்தையில் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சிலர் தண்ணி வச்சுருவாங்க, ஒரு சிலர் வந்து தண்ணி வைக்காத குட்டியும் கொண்டு வருவாங்க.
ம் ம் ம்.
அந்த நம்ம தண்ணி வைக்காத குட்டியை பார்த்து நல்லா கொஞ்சம் மயிர்கால் நல்லா இருக்கிற மாதிரி பெருங்குட்டியாக இருக்கிறத பார்த்து நம்ம வாங்கிக்கணும்.
விலையை வந்து எப்படி நான் குறைச்சி வாங்குறது, எப்படி ஒரு குட்டியை மதிப்பீடு பண்ணுறது?
ஒரு குட்டி இப்போ நம்ம குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க, இந்த குட்டி வந்து 6000 ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாம்.
ம் ம்
நான் எனக்கு வந்து ஒரு 50 ரூபா முன்ன பின்ன வரும்.
ம்
நான் ஒரு 6000 ரூபா லெவலில் தான் அந்த குட்டியை கொடுப்பேங்க.
ம்.
பார்த்தாவே தெரியும் அந்த குட்டி எவ்வளோக்கு வாங்கலாங்கிறது நல்லாவே தெரியும்.
இந்த தீவனத்தை பற்றி எனக்கு சொல்லுங்களேன். என்ன தீவனம் போட்டால் நல்ல டக்குன்னு ஒரு 3 மாசத்துல வளர்த்து எடுக்கலாம்?
இப்போ 16-17 கிலோ குட்டி வாங்குறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு 6 ரூபாயில இந்த சைஸில் குட்டி வாங்குறோம்னா வந்த உடனே வந்து என்ன பண்ணணும்னா, நம்ம டானிக்கு சளி இருக்குங்க, சளி டானிக்கு ஒரு 2.5 ml கொடுத்துட்டு இந்த கண்ணுக்கு ஏதாவது கண்ணு தண்ணி எடுத்துக்கிட்டு இருந்தால் சொட்டு மருந்து ஒரு 3 சொட்டு கொடுக்கணும்.
ம் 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 ம்.
முதல்ல வந்த வேகத்தில் என்ன பண்ணணும்னா ஒரு குட்டிக்கு வந்து ஒரு 50 கிராம் தீவனம் தான் போடணும். ஒரு 50 குட்டி இருக்குங்கன்னா ஒரு 2.5 கிலோ தீவனம் தான் ஒரு நேரத்துக்கு போடணும்.
ஒரு நேரத்துக்கு இது எத்தனை நாள் நம்ம பண்ணணும் இதே மாதிரி?
ஒரு நேரத்துக்கு ஒரு 2-3 நாளைக்கு பண்ணினா போதும்.
ம்
அதை சாப்பிட்ட உடனே என்ன பண்ணணும், பச்சை தட்டு தீவனத்தட்டு இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நறுக்கி போடலாம், அல்லது நெல்லம்பில் வந்து நறுக்கி போடலாம்.
ம் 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 ம்
அதை வந்து புதுசில் தீவனத்துன்னு பழக்கின உடனே அப்புறம் அப்படியே ஸ்டெப்பு ஸ்டெப்பாக ஒரு 50-50 கிராம் அப்படியே சேர்த்துக்கிறது தான்.
ம்
ம்
ம். இதெல்லாம் எத்தனை மாதம் நம்ம வளர்த்து கொடுக்கலாம்ண்ணே? இப்போ சிலர் வந்து இதை விட கொஞ்சம் பெரிய குட்டியாக வாங்கி பக்ரீத் வரைக்கும் 10 மாதம் வளர்த்து கொடுக்குறாங்க, அது நல்லதா?
ம் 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 ம்
இல்லை ஒரு 3 மாதம் வளர்த்து கையில் கொடுத்துறது நல்லதா?
ம்.
எது லாபம், எப்படி?
ஆனால் எப்பயுமே ஒரு பண்ணைக்கார குட்டி வளர்த்துறாங்கன்னா ஒரு 30 கிலோ 28 கிலோ 29 கிலோ வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
அன்னைக்கு மார்க்கெட் நிலவரத்துக்கு நமக்கு இவ்வளோ குட்டி 50 குட்டி இருக்குதுன்னா மொத்தமாக இவ்வளோ நம்ம குட்டி வெயிட் வரும், இதை விற்றோம்னா நமக்கு இவ்வளோ நிற்குங்கிறது தெளிவாக தெரியுங்க.
ம்.
மார்க்கெட் நிலவரம் நல்லா இருந்ததுன்னா அன்னைக்கே கொடுத்துடலாம். எப்பயுமே பக்ரீத்து ரம்ஜானு இதை நம்ம எய்ம் பண்ணி வச்சிருக்கக்கூடாது.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 10 பண்டிகையை இப்போ பார்க்குறேன், எதுவுமே வந்து சரியாக வரதில்லை.
ம்.
பண்டிகை இப்போ பக்ரீத்துன்னு வச்சுருப்பாங்க, ரம்ஜான் வச்சுருப்பாங்க, பொங்கல்னு வச்சுருப்பாங்க. அப்போ தான் விலையே குறைஞ்சி போயிடும்.
ஆ.
பண்ணக்காருக்கு அப்போ லாஸ் ஆகிடும்.
ம்.
எப்பயுமே பண்ணக்காரை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு என்ன மார்க்கெட் நிலவரம், நம்ம குட்டிக்கு 2000 3000க்குள்ளார நிற்கிதா டக்குன்னு தள்ளி விட்டுரும்.
ம். தள்ளி விடுறது நல்லது.
அதுதான் பெஸ்ட்.
அந்த பண்ணை முறை வளர்ப்புல நோய் மேலாண்மை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். என்னென்ன சீசன்ல என்னென்ன நோய்கள் வரும், அந்த நோய்களை எப்படி நம்ம எதிர்கொள்றது, என்னென்ன மெடிசன் இருக்கு, ஒரு முன்னெச்சரிக்கையா என்னென்ன நம்ம பண்ணலாம், அதை கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ம் ம் இப்போ மழை காலம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா பனி வருங்க, ஃபுல்லாக பனி இருக்கும்.
ம். சரி.
அந்த பனிக்காலத்துக்கு வந்து நம்ம செட்டை சுற்றி நம்ம வந்து மரப்பு தான் கட்டி வைக்கணுங்க. பனி உள்ளார போகுது, அது அந்த வாப்புன்னு வந்துடும்.
ம் ம்
அப்போ வந்து ஒரு குட்டி ஒரு 50 குட்டி 30 குட்டி 40 குட்டி பண்ணக்காரு வாங்குறாங்கன்னா பிபிஆர் ஊசி முன்னாடியே போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம். ம்.
அதே மாதிரி வெய்ய காலம்னா கொஞ்சம் கழிச்சல் நோவும் அந்த டைம்லேயும் வந்துருங்க.
ம்.
அது வெய்ய காலத்துக்கு அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பச்சையை வந்து குட்டிக்கு சேர்த்திக்கணும். ஏன்னா சேர்த்துக்கணும்.
வெயில் காலத்துல பச்சை சேர்க்கணும்.
ஏன்னா அளவு இல்லாத வெயில் இப்பயே பார்த்தீங்கன்னா ஃபுல் வெயிலுங்க.
ம். ம். ம்.
இந்த வெயிலுக்கு வந்து நம்ம கொஞ்சம் பச்சையை வந்து சேர்த்திக்கிட்டோம்னா குட்டி நல்லா கொஞ்சம் நீர் சத்து கொஞ்சம் நல்லா இருக்குங்க.
ம்.
ஊசியை வந்து இந்த டைமில் வந்து அதிகமாக பயன்படுத்தவே கூடாது.
ஓ, வெயில் காலத்துல.
ஆமாம், பயன்படுத்தவே கூடாது.
ம்.
அதை அப்படியே தூக்கி விட்றது. புரோட்டானேஷு, ப்ரோய் ப்ரஷ் இதுதான் இருக்குங்க.
ம்.
அது வந்து நல்லா ஜீரணம் ஆகும்.
ம்.
முடிக்கால் வந்து நல்லா நைஸாக குட்டி வரும்.
ம்.
அதுதான், அதை ஊற்றுனாவே போதும்.
சில பண்ணையாளர்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எனக்கு வந்து நல்லா தீவனம் போடுறேன், எதிர்பார்க்குற அளவுக்கு எடை வரல, என்னென்ன பிரச்சனைகள்னால இதெல்லாம் வரும்னே?
ம். ஆனால் கரெக்டான டைமில் ஒரு காலையில் ஒரு 6-7 மணிக்கு நல்லா தீவனம், நல்ல தீவனமாக இருக்கணும் முதல்ல.
ம்.
இல்லை காலையில் நீங்கள் ஒரு 7 மணிக்கு வந்து அடர் தீவனம் போட்டுரும்.
ம்.
குட்டிக்கு வந்து 200 கிராம் 300 கிராம் இது வந்து குட்டியை பொறுத்தாப்புல அதுக்கு தீவனம் போட்டுருங்களா. அப்புறம் ஒரு 7 மணிக்கு போட்டுட்டோம்னா ஒரு 11 மணி சுமாருக்கு சைலஜா இருந்தால் சைலஜா போட்டுக்கலாம்.
ம். ம்.
அதுவும் இல்லாத பட்சத்தில் கள்ளக்கொடியை நுணுக்கி போட்டுக்கலாம்.
ம்.
அதுவும் இல்லாத பட்சத்தில் நெல்லம்புல்லை நறுக்கி போட்டுக்கலாம்.
ம்.
அது இல்லைன்னாலும் நம்ம காட்டில் தீவனத்தட்டு இருந்தால் அதையும் நறுக்கி போட்டுக்கலாம். சோளத்தட்டு இருந்தாலும் நறுக்கி போட்டுக்கலாம்.
ம்.
போட்டு நல்லா நீட்டாக தண்ணி ஊற்றி வச்சிடணுங்க.
ம்.
மறுபடியும் சாயங்காலம் வந்து நம்ம ஒரு 5 மணி சுமார் வரலாம். அதுக்குள்ளே அது ஃபுல்லாக சாப்பிட்ரும்.
ம். ம்.
நம்ம என்ன போடுறோமோ அந்த தீவனத்தை வந்து சாப்பிட்ரும்.
ம்.
சாயங்காலம் ஒரு 5-6 மணிக்கு மறுபடியும் நம்ம வந்து அடர் தீவனம் போடுறோம்.
ம்.
அப்பயும் நல்லா குண்டாவில் தண்ணி ஊற்றி வச்சுட்டு அந்த தீவனம் கரெக்டாக 5 நிமிஷம் 10 நிமிஷத்துக்குள்ளே சாப்பிட்ரும்.
ம்.
ம் ம்
சரிண்ணே, இந்த அடர் தீவனம்னு சொன்னீங்க. இந்த அடர் தீவனத்துல என்னெல்லாம் மிக்ஸ் இருக்கு, என்ன தானியங்கள் இருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
ஆ அதில் பார்த்தீங்கன்னா கோதுமை இருக்குங்க, மக்காசோளம் இருக்கும், சோளம், கம்பு, அவரைப்பருப்பு, துவரம் பருப்பும் இருக்கும், கடலப்பொட்டு, துவரம் பொட்டு, அவரைப்பொட்டு இருக்கும், உளுத்தம் பொட்டு இருக்கும்.
1 2 3 4 5 6 7 8 9 10.
இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்குங்க. இன்னும் 2.
ஏப்பா இவ்வளவு இதை மிக்ஸ் பண்ணணுமா?
ஆமாம் ஆமாம், இவ்வளோ இருக்குங்க அதில்.
இவ்வளவு மிக்ஸ் பண்ணால் செலவு ரொம்ப ஆயிருமே இல்லையா?
ஆமாம், அதனால தான் கிலோவுக்கு வந்து 30 ரூபா வந்துடுதுங்க அது. ம் ம் ம்.
ஆடு வளர்ப்பு நல்ல லாபம் நல்ல லாபம் அப்படிங்காங்க. ஆனால் யாருமே அந்த லாபத்தை வந்து தெளிவான முறையில் பிரித்து சொல்ல மாட்டேங்காங்க.
ம்.
லாபம் தான் அப்படிங்காங்க. அதாவது ஒரு 100 குட்டி வளர்த்தா 50 குட்டி வளர்த்தா என்ன லாபம் கிடைக்கும், எத்தனை மாதம் வளர்த்தா லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறத கொஞ்சம் சொல்ல முடியுமா?
ம். ம். இப்போ ஒரு 50 குட்டி இருக்குன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஒரு குட்டி வந்து 6000 ரூபாயா வாங்குறேங்க.
ம்.
அது கரெக்டாக நம்ம ஒரு 3 மாதத்துக்கு நல்ல முறையில் தீவனம் போட்டு மேந்தீவனம் போட்டு டானிக்கு மாத்திரை எல்லாம் கரெக்டாக கொடுத்தோம்னா 2000 ரூபா தான் செலவாகும்.
ம்.
அதுக்கு மேலே போகாது.
50 குட்டிக்கு ஒரு குட்டிக்கு 2000மா?
ஒரு குட்டிக்கு 2000 ரூபா வீதம் 1,00,000 ரூபா ஆயிருங்க.
அப்போ 1,00,000 ரூபா ஆயிட்டா? ம்.
ஒரு குட்டியோட விலை என்ன ஆகுதுங்க?
6000 ரூபா.
அதில் வாங்கினது 6000, இந்த மேலே செலவு பண்ணது போட்டிங்கன்னா 8000 ரூபா ஆச்சு.
ம். 8000 ரூபா ஆயிட்டு.
8000 ரூபா ஆச்சு.
ம்.
இது 90 நாளையில் குறைஞ்சபட்சம் 28, 29, 30, 32, 33, 34, 35 கிலோ வரலும் பல விதமாக வந்துடும் வெயிட்டு. இதில் வந்து நம்ம ஆவரேஜாக போடும் போது 28, 29, 30 கிலோ வந்துடும்.
ம். ம்.
ஆவரேஜ் ஒன்றா 29ஆ வரட்டும் அல்லது 30ஆ வரட்டுங்க அப்படின்னு.
சரி.
அதை வந்து இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன 370, 380 விற்கும் போது எப்படி 10 ரூபாய்க்கு தாண்டி 11 ரூபா பக்கமாக வந்துடுது.
ம். ம்.
நமக்கு வந்து குட்டிக்கு தாராளமாக மார்க்கெட் நிலவரம் ஒரு 20 ரூபா கம்மியாக விற்றா கூட நமக்கு வந்து 2000 to 3000 ரூபா ஒரு குட்டி கண்டிப்பாக கிடைக்கும்.
ம். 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 இந்த 2000 to 3000 அப்படிங்கிறது 3 மாசத்துக்கு.
3 மாதத்தில். ம்.
அப்போ ஒரு குட்டிக்கு ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு 800லேருந்து 900 வரைக்கும் கிடைக்கலாமா?
தாராளமாக இருக்கு.
அப்போ ஒரு 50 குட்டி வளர்த்து விற்றோம்னா ஒரு 45,000 50,000 எடுக்கலாமா மாதம்?
ம். தாராளமாக ஒரு மாதம் அந்த இன்கம் வருங்க.
50 வந்து புதுசாக இந்த மாதிரி பண்ணை தொழிலுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எத்தனை குட்டிகள்லேருந்து ஆரம்பிக்கலாம், என்ன செலவு செய்யலாம்?
ஆ. ம். ம்.
இப்போ உங்களே மாதிரி பரன்கிரன்லாம் போட்டு நிறைய செலவு பண்ணி ஆரம்பிச்சிடலாமா ஒரே வேலையா, இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கலாமா?
ம். ம். ம்.
அதை எப்படி ஆரம்பிக்கணும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இப்போ புதுசாக ஒரு செட்டு போடுறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம். ம்.
இப்போ தரையில் விட்டாங்கன்னா அது வந்து மண் சாப்பிட்டு அது ஒரு நோவு வந்துடுது.
ம்.
ஒரு சிம்பிளாக கூட ஒரு 16க்கு ஒரு 20 மாதிரி செட்டு போட்டு நீட்டாக பரண் அடிச்சுக்கிட்டோம்னா அடமழை பெஞ்சாலும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, மண்ணையும் சாப்பிடாது, எந்த ஒருத்தரையும் இல்லை.
ம். ம். ம்.
டெய்லியும் மழை பெஞ்சா கூட குட்டி மேலே தான் இருக்குது, நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
ம். ம்.
அது வந்து பெஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு செட்டுக்கு 1,00,000 ரூபா ஆயிரும், பரணை போடுறதுக்கு ஒரு 70-80 ரூபா ஆயிருங்க.
ம். ம்.
அவ்வளோ பண்ணி தான் ஆகணும். யாருமே இப்போ செட்டு போடுறவங்க அவங்க வந்த வேகத்தில் தானாலாம் போடுறது இல்லை.
ம்.
கிட்டத்தட்ட அவங்களும் ஒரு 50-60 செட்டு பார்த்துட்டு வந்து தான் பண்ணுறாங்க.
ம்.
அதனால தாராளமாக பண்ணலாம்.
இல்லை சில பண்ணையாளர்கள் என்ன பண்ணுறாங்க, செட்டு அப்படிங்கிறது தேவையில்லாத செலவு, செட்டுக்கு போடுற பணத்தை வந்து நீங்கள் குட்டியில் போட்டிங்கன்னா குட்டி குட்டி போடும், குட்டிக்கு காசு வரும், செட்டு குட்டி போடுமா அப்படிங்கிற கொஸ்டினை வைக்காங்க.
ம். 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 இது செட்டு வந்து குட்டியில போடாதுங்க, ஆனால் இழப்பை வந்து கண்டிப்பாக தடுக்கும்.
ம்.
இப்போ வந்து 50 குட்டி வச்சிருக்கிறோன்னா இப்போ நிலத்துல விட்டு 4 குட்டி செத்துதுன்னா எவ்வளோ ஆச்சுங்க? 20-30,000 ரூபா போயிடுது.
ஆமாம். ம்.
அப்போ வந்து அந்த 6, 7 3 மாதம் வச்சிருக்கிறதே வந்து வேஸ்ட்டாக போயிடுதுங்க. இப்போ அதே பரணையில் இருந்ததுன்னு வச்சுக்காங்க, யூரின்ல படுக்காது, ரெண்டாவது ஒரு இடிபடாது, அதில் வந்து பேலன்ஸ் பத்தாதுங்க.
ம். ம். ம்.
பரணை மேலே இருக்கும்போது பேலன்ஸ் பத்தாது, அது பாட்டுக்கு தீவனம் தின்னுட்டு நல்லா படுத்துக்கும்.
ம்.
குட்டி வந்து பியூராக சுத்தமாக இருக்குங்க.
இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கும் இந்த மாதிரி மேச்சேரி குட்டிகள் வேணும், இதே மாசத்துல வேணும் அப்படின்னு கேட்டால் 5 குட்டியோ 10 குட்டியோ 50 குட்டியோ 100 குட்டியோ உங்களால் வாங்கி கொடுக்க முடியுமா?
ம். ம். கண்டிப்பாக. ம். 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 எத்தனை குட்டி கேட்டாலும் வாங்கி கொடுத்துட்டு தான் இருக்கோம். எல்லா பண்ணைக்குமே கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு குட்டி கேட்டாலும் கொடுக்குறோம், 100 குட்டி 500 குட்டி கேட்டாலும் பண்ண பண்ணைக்கு இறக்கிட்டு தான் இருக்கும். ம்.
சரி, எனக்கு எப்படி பண்ணுவீங்க? டிரான்ஸ்போர்ட் நான் பார்க்கணுமா, நீங்கள் பார்த்துருவீங்களா?
இல்லை, நம்ம வந்து குட்டி நம்ம செட்டில் வாங்கிட்டு வந்து விட்டுறோம்.
ம்.
விட்டுட்டு சளிடானிக்க, புரோட்டான் எஸ்ஸு, கண்ணுக்கு சொட்டு மருந்து எல்லாமே 4-5 நாளைக்கு கொடுத்து தீவனம் வந்து அந்த குட்டி போய் கரெக்டாக குண்டாவில் பர்ஃபெக்டாக நின்று தீவனமும் திங்கும், நிலம்புல திங்கும், கள்ளக்கொடி திங்கும், எல்லாமே சாப்பிடுங்க.
ம். ம். ம் ம் ம்
அப்போ தான் குட்டியவே நான் கூப்பிட்டு வந்து டெம்போவில் போட்டு விடுவேங்க. ஆனால் டெலிவரியெல்லாம் அவங்களுக்கு தான். ம், அவங்களுக்கு தான்.
டிரான்ஸ்போர்ட்லாம் அவங்க பார்த்துக்கணும். சரி, இப்போ நான் வந்து இதை விட ஒரு 200 கிலோமீட்டர் தள்ளி இருக்கேன்.
ம்.
எனக்கு நேரடியாக நீங்கள் குட்டியை அனுப்பி விட்றலாமா?
இல்லை இல்லை, அது வந்து சரியாக இருக்காதுங்க.
ம்
நேரில் வந்து ஒரு குட்டியை வந்து நீங்கள் பார்த்துட்டு வாங்குறது தான் கரெக்டாக இருக்கும்.
ம்
ரெண்டாவது நாங்களும் அந்த குட்டியை வந்து 4 நாள் வச்சிருந்து தான் நாங்கள் தரோம்.
ம்
ஒன்று வந்த வேகத்தில் யாருக்கும் கொடுக்குறதும் இல்லை, கொண்டுட்டு போய் கொடுக்குறதும் இல்லை.
ம் ம்
இங்கேயே வந்து அவங்களே திருப்தியாக வந்து தீவனம் நல்லா தின்னுட்டு இருக்கும்போது பார்த்து வாங்கிட்டு போகிறது தான் நல்லது. ம்
விற்பனைக்கு ஏதாட்டும் ஹெல்ப் பண்ணுறீங்களா? இப்போ நான் உங்ககிட்ட இருந்து குட்டியை வாங்கிட்டு போயிட்டேன், ஒரு 5 மாதம் வளர்த்துட்டேன்.
ம் ம் ம்.
எனக்கு விற்பனைக்கு ஏதாட்டும் உங்களால் உதவி பண்ண முடியுமா? ஏன்னா
கண்டிப்பாக எல்லா செட்லேயுமே நம்ம குட்டி எடுக்கிறோம்.
ஓ, எடுத்துக்கிறீங்க.
ஆமாம் ஆமாம், எடுத்துக்கிறோம். நம்ம வாங்கி கொடுக்குற குட்டி அதுக்கு மேலே இருக்கிற குட்டி நம்ம வந்து வாங்கிட்டு தான் இருக்கோம். ரேட்டுக்கு எடுத்துக்கிறோம்.
சரிண்ணே, நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்கள்கிட்ட குட்டி வாங்குறவங்களுக்கு கொஞ்சம் தரமான குட்டியாக விலையை நல்லா கன்செஷன் பண்ணி நல்லபடியாக பேர் சொல்கிறாப்புல வாங்கி கொடுங்கண்ணே.
கண்டிப்பாக. ம். கண்டிப்பாக வாங்கி.
சரிண்ணே, உங்கள் நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் நம்மகிட்ட பேசினதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. மீண்டும் டைம் கிடச்சா நம்ம இன்னொரு நாள் சந்திக்கலாம்.
ரொம்ப.